أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மரணம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் நிகழக்கூடியது. எல்லா மனிதர்களும் எல்லா உயிரினங்களும் நிச்சயமாக மரணிப்போம் என்கின்ற ஒரு செய்தியை அறிந்தே இருக்கிறார்கள். உயிரினங்கள் என்பது உலகத்தில் எப்படி தோன்றுகிறதோ அதே மாதிரி மரணிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது என்பதை அனைத்து உயிரினங்களும், குறிப்பாக ஆறறிவு பெற்ற மனிதர்கள் நன்றாகவே அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதற்கு அவர்களே சாட்சியாக இருக்கிறார்கள். முன் சென்ற நமது முன்னோர்கள் இப்போது உயிரோடு இல்லை. நாம் எப்போதும் இறப்போம், எப்போதும் நமக்கு உயிர் போகும் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து அதற்கு அவர்களே சாட்சியாகவும் இருக்கிறார்கள். என்றாலும் கூட இந்த மரணத்தை பற்றிய பெரிய அளவுக்கான ஒரு கவலை என்பது மனிதர்களுக்கு இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. மரணம் இருக்கிறது என்று அறிந்து வைத்தாலும் அது அடுத்தவர்களுக்கு தான் மரணம் நிகழும், நமக்கு மரணம் நிகழாது அல்லது வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு அடிப்படையில் நாமெல்லாம் செயல்படக்கூடியவர்களாக பெரும்பாலும் இருக்கிறோம். ஒவ்வொருவரும் தான் நன்றாக இருக்கும்போதே, நல்ல நிலையில் இருக்கும்போதே மரணத்தை பற்றிய ஒரு சிந்தனை பெற்றவர்களாக, அந்த மரணம் என்பது நமக்கு நிச்சயமாக வரக்கூடியதாக இருக்கிறது, நாம் நன்றாக இருக்கும்போதே நாம் நன்மையை அதிகம் சம்பாதிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபட வேண்டும். மரண விஷயங்களில் நமக்கு சில வசியத்துகள் இருந்ததுன்னு சொன்னால் அதை சரியான முறையில் செய்துவிட வேண்டும். நமது பிள்ளைகளுக்கு நல்ல நேர்வழியை அளித்து விட வேண்டும். நமது சமூகத்தினருக்கு சிறந்த ஒரு பார்வையை, நம்மை பற்றிய பார்வையை நாம் அளித்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை என்பது நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த சிந்தனை என்பது நமது நிலையை சரியான முறையில் உலகத்துக்கு தெளிவுபடுத்தவும் மறுமைக்கான நது நமது நன்மையை பெற்றுக்கொள்வதற்கும் அடிப்படையாக உதவும். மரணம் நமக்கு எப்போது வேண்டுமானாலும் வந்தாலும் அந்த மரணம் நல்ல நிலையில் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு நல்ல நிலை இருக்கும் போதே அந்த நமக்குண்டான பாவ மன்னிப்புகளை அல்லது இந்த உலகத்துல நான் செய்யக்கூடிய தவறான விஷயங்களுக்கு பரிகாரம் தேடக்கூடிய ஒரு நிலையை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அது நமக்கு சிறந்ததாக இருக்கும். மாறாக மரண வேளையில் நாம் செய்யக்கூடிய அல்லது சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு பெரிதாக எந்த பலனும் அளிக்காது என்பதை திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். தீமைகளை செய்து கொண்டே இருந்து இறுதியில் மரணம் நெருங்கும் போது இப்போது நான் பாவமன்னிப்பு கோருகிறேன் என்று கூறுவோருக்கும் இறை மறுப்பாளர்களாகவே மரி மரணிப்போருக்கும் பாவ மன்னிப்பு என்பது இல்லை, அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையை தயார்படுத்தி வைத்துள்ளோம் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்புறம் நம்மிடம் இருக்கக்கூடிய தீமைகள், நம்மிடம் ஏற்பட்ட தீமைகள், இதற்காக நாம் நல்ல நிலையில் இருக்கும் போதே பாவ மன்னிப்பு கோரி நமது நிலையை சீர்படுத்திக் கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அது நமக்கு ஒரு சிறந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மூமின்கள் இதுல கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நமது பெரும்பாலானவர்களுடைய சிந்தனை என்பது மரணம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வரும், எதிர் வீட்டுக்காரங்களுக்கு வரும், அல்லது வயது முயிர் முதிர்ந்தவர்களுக்கு தான் வரும் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அப்படி கிடையாது. யாருக்கு எந்த நிலையில் வேண்டுமானாலும் மரணம் ஏற்படும். அப்ப அந்த மரணம் பற்றிய ஒரு சிந்தனை நமக்கே இருந்து அதற்குண்டான ஒரு நிலையை நாம் தெளிவாக விளங்கி நமது பாவங்களுக்குண்டான விஷயங்களை நாம் தெளிவுபடுத்திவிட்டோம் என்று சொன்னால் அது மிக சிறந்த ஒரு நன்மையாக இருக்கும். இறுதியில் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்பு என்பது பெரிய அளவுக்கு நமக்கு பலன் தராது என்பதை மூமின்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது பிள்ளைகளுக்கு வசியத் செய்தார்கள். அவர்களுக்கு மரணம் நெருங்குகின்ற வேளையில் பிள்ளைகள் எல்லாம் கூப்பிட்டாங்க.
நம்ம வசியத்து செய்வோம். எப்படி செய்வோம்னு சொன்னா, ஒருத்தருக்கு மரணம் நெருங்குற வேளையில எனக்கு எங்க சொத்து இருக்கு, அங்க சொத்து இருக்கு, இந்த சொத்தை இப்படி பிரித்து எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த சொத்தை இவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான வசியத்து செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்போம். ஆனா இது தேவையில்லாத ஒரு விஷயத்ததாக இது இப்போது இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நமக்கு ஒரு சொத்தை விட்டு சொன்னால் அவர் பிள்ளைகளுக்கு எந்த மாதிரியாக பிரித்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லிவிட்டது. அப்ப இந்த வசியத்து என்பது நமக்கு ஒரு ஒரு ஆளுக்கு உபகாரம் செய்யணும், ஒரு ஒருத்தருக்கு நாம் ஒரு நன்றி கடன் பட்டிருக்கிறோம், அவர்களுக்கு இதை கொடுங்க என்கின்ற ஒரு செய்தியை தாண்டி பெரிதாக நமக்கு அதில் எந்த விஷயமும் இல்லை. ஏன்னா அல்லாஹ் வந்து இப்படித்தான் பிரித்து கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கட்டளையை நமக்கு போட்டு விட்டான். ஆனால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தனது பிள்ளைகளை கூப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, எனக்கு பிறகு நீங்கள் யாரை வணங்குவீர்கள் என்று கேட்கிறாங்க. அப்ப இது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? எல்லாரும் முஸ்லீமாக இருக்கிறாங்க, அவர் ஒரு நபியாக இருக்கிறாங்க. அவர்களுடைய பிள்ளைகளில் யூசுப் என்கின்ற ஒரு பிள்ளையும் ஒரு நபியாக இருக்கிறாங்க, ஒரு சிறந்த நபியாக இருக்கிறாங்க. இந்த பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு, ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி சில பேர் தெரிஞ்சவர்களாக கூட ஒரு முதியவர்கள் வந்து நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்பது நமக்கு காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு நிலையில் இல்லாத ஒரு சூழல் கூட ஏற்பட்டுவிடும். அப்படி இல்லாம பெரியவர்கள் ஒரு செய்தியை, நல்ல செய்தியை சொல்லும் போது காது கொடுத்து கேட்டோம் என்று சொன்னால் அதில் ஏராளமான பலன்கள் இருக்கிறது என்பதை இந்த அறிவுரை என்பது நமக்கு தெளிவுபடுத்துகிறது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தனது பிள்ளைகளை கூப்பிட்டு, எனக்கு பிறகு நீங்கள் யாரை வணங்குவீர்கள் என்று கேட்கிறாங்க. மரணம் நெருங்கும் வேளையில். அப்ப அவங்க பிள்ளைகள் சொல்றாங்க, உங்கள் இறைவனும் உங்கள் முன்னோர்களான இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியோர் இறைவனுமாகிய அந்த ஒரே இறைவனாகிய அல்லாஹுவை தான் நாங்கள் வணங்குவோம், நாங்கள் அல்லாஹ்வுக்கே கட்டுப்பட்டவர்கள் என்று அவங்க பிள்ளைகள் பதிலளித்ததாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு எடுத்து காட்டுகிறான். அப்ப இந்த ஒரு வசியத், ஒரு மரணம் நெருங்குற வேளையில அல்லது நமது முதுமையான ஒரு நிலையில பிள்ளைகள் நேர்வழியில் பக்கம் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வசியத், ஒரு அக்கறை என்பது எல்லா தகப்பன்மார்களிடம் அல்லது நமது பெற்றோர்களிடம் இருக்குமேயானால் அது சிறந்த ஒரு வசியத்தாக அந்த குடும்பத்தினருக்கு இருக்கும். நாம் ஒவ்வொருவரும் இந்த வசியத்தை செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஆனா இன்னைக்கு சமுதாயத்துல இது மாதிரியான ஒரு வசியத்து என்பது நிச்சயமான ஒரு நிலையில் இல்லை. அது இல்லாத காரணத்தினால்தான் சமுதாயத்தில் ஏராளமான விதத்தான நடைமுறைகள், விதத்தான வணக்க வழிபாடுகள்லாம் ஏற்பட்டு விட்ட ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். சமாதி வழிபாடுகள் சமுதாயத்தில் ஏராளமாக முளைத்து கொண்டிருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்? இந்த ஏகத்துவ வசியத்து வந்து வீடுகளில் செய்யப்படாததுதான் காரணம் என்பதை புரிந்து கொள்கிறோம். பிள்ளைகள் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்க முன்னோர்கள், எங்க தாய் தகப்பன், எங்க முன்னோர்கள்லாம் வந்து எந்த முறையில் நாங்கள் வணங்க ஆரம்பிக்கிறோமோ அது மாதிரி தான் நாங்கள் வந்து வணங்கி கொண்டிருக்கிறோம். நீங்க இப்போ வந்து புதுசா தானே சொல்றீங்கன்னு சொல்லி இந்த ஏகத்துவ கொள்கையை விமர்சிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது. அது ஏன் ஏற்படுகிறது என்று சொன்னால், ஏகத்துவ கொள்கையை பிள்ளைகளுக்கு சரியான முறையில் எடுத்து சொல்லாததன் விளைவாகத்தான் இது மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டு சமுதாயத்துல ஏராளமான விதத்தான ஷிர்கான நடைமுறைகள், வணக்க வழிபாடுகள் ஏற்பட காரணமாக இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ வசியத்துல வந்து ஒரு மிக சிறந்த ஒரு வசியத்தாக இருக்கக்கூடிய இந்த ஏகத்துவ விஷயத்தை ஒருவர் மரணம் நெருங்கும் வேளையிலோ அல்லது நல்ல நிலையில் இருக்கும்போதோ நமது குடும்பத்தினருக்கு சொல்லக்கூடியது என்பது மிகப்பெரிய ஒரு கடமையாக இருக்கிறது என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒருவருக்கு இறப்பு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னா, ஒரு வீட்டுல மரணம் வந்துச்சுன்னு சொன்னா, அங்க நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், எல்லாரும் உணர்ச்சி வசப்பட்ட ஒரு நிலைக்கு மாறிவிடுவார்கள். அதுவும் மதிப்புமிக்க ஒரு மரணம் என்று சொன்னார். மதிப்புமிக்க மரணம் என்று சொன்னால் நம்ம அனைவராலும் போற்றப்படக்கூடியவர் அல்லது விரும்பக்கூடியவர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அது அனைவருக்குமே ஒரு உணர்ச்சி வசப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்தி விடுகிறது. ஒரு நிதானத்தை இழக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி விடுகிறது. அது அது அதிகமாக இருக்குமே ஆனால் அந்த மனிதர்களுக்கு அதிகமான ஒரு புகழ்ச்சியை ஏற்படுத்தி அவர்களையே ஒரு ஒரு அவுலியா தன்மையை கொடுக்கக்கூடிய அளவுக்கோ அல்லது கடவுளுடைய அல்லாஹ்வுடைய அந்த வஹி செய்தி தூதருக்கு ஏற்படக்கூடிய அந்த விஷயங்கள் மாதிரி அந்த நல்ல மனிதருக்கும் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நிலை என்பது நமக்கு ஏற்படுகிறது. ஒரு மரணம் அந்த மாதிரியான விளைவுகளை தருகிறது. இதற்கு சிறந்த ஒரு உதாரணமாக சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தை நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய மரணம் அந்த சமுதாயத்திற்கு எந்த மாதிரியான விளைவை ஏற்படுத்தியது என்று நாம் வரலாற்று ரீதியாக தெரிந்து கொண்டாலே இந்த மரணங்கள் எவ்வளவு பெரிய பாரதூரமான விஷயங்களை நமக்கு ஏற்படுத்தி விடுகிறது நமக்கு விருப்பமானவர்கள் மரணித்து விட்டார் என்று சொன்னால் நாம் என்ன நிலைக்கு ஆளாகிறோம், நிலை தடுமாறுகிறோம் என்பதையெல்லாம் சிந்திக்கக்கூடிய ஒரு மரணமாக அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் என்பது இருந்தது என்பதை நம் வரலாற்றுல பார்க்கிறோம். அவங்க மரணிச்சுட்டாங்க, அல்லாஹ்வின் தூதர் மரணிச்சுட்டாங்க. அந்த மரணத்தை சஹாபாக்கள்ல ஒரு கூட்டம் ஏற்கவில்லை. பெரும்பாலானவர்கள் அவர்கள் மரணித்து விட்டார்கள் இருந்த அறிந்திருந்தாலும் கூட சிலர் வந்து சில சின்ன ஒரு கூட்டம் வந்து அல்லாஹ்வின் தூதர் மரணிக்கவே கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் மீது அபரிமிதமான ஒரு பாசத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப நிகழ்விடம் என்பது மரணம் ஏற்பட்டு விட்டது, ஆனால் அது எதிர்கொள்ள தெரியாத ஒரு கூட்டம் என்பது இருந்து கொண்டுதான் இருந்தது என்பதை நாம் கவனிக்க கடமைப்படுகிறோம். அந்த கூட்டத்துல வந்து ஒரு சாதாரண ஆள்கள் இருந்தாலும் அதை நம்ம அப்படி மேலோக மேலோட்டமாக எடுத்துக்கொண்டு போய்விடுவோம். அது சாதாரண புதிதாக வந்தவர்கள், இஸ்லாத்தை அறியாத வந்தவர்கள் என்றெல்லாம் கூட எடுத்துக்கொண்டு போயிடுவோம். ஆனால் அந்த கூட்டத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள், அவர்கள் போன்றவர்களும் இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் மரணிக்கவே கிடையாது, யாராவது அல்லாஹ்வின் தூதர் மரணித்து விட்டார்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் நான் அவர்களுடைய தலையையே வெட்டி விடுவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய அந்த நிலை என்பது இருந்தது. அப்ப இந்த அளவுக்கு ஒரு முன்னோடியான ஒரு சஹாபி இருக்கும் பொழுது மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? அவர்கள் இறந்துதான் போய்விட்டார்கள் என்று எல்லாருக்கும் நன்றாக தெரிகிறது. ஆனால் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபி இவர்கள் மன்னிக்கவில்லை, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தூங்குகிறார்கள், சின்ன நேரத்துல எந்திரிச்சுக்காங்க எந்திரிச்சிருவாங்க, யாராவது மன்னித்து விட்டீர்கள் என்று சொன்னீர்கள் என்று சொன்னால் அவர்கள் தலையை வெட்டி விடுவேன் என்று ஒருத்தர் சொல்வாரே, ஆனால் அவர்களுடைய அந்த நிலையானது மற்றவர்களுக்கு பெரும் பாரமாக இருக்குதா இல்லையா? அப்போ மற்றவங்க எல்லாம் வந்து கையை பிசைத்து கொண்டே இருக்கிறாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அவங்கள கட்டுப்படுத்தக்கூடிய அந்த தகுதி என்பது யாருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அல்லாஹ்வின் தூதரோடு ரொம்ப ஒட்டும் உறவுமாக இருந்தக்கூடியவர்கள அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வின் தூதர் மன்னிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சஹன் என்கின்ற ஒரு இடத்துல இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ் மரணித்தப்போ. அப்ப அங்க இருந்து அவங்க வர்றாங்க, கொஞ்சம் தாமதமாக வர்றாங்க. வந்த பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா சமுதாயம் ரெண்டு பக்கமா பிளவுபட்டு கிடக்குது. எதை முன்னிட்டு பிளவுபட்டு கிடக்குதுன்னு சொன்னா அல்லாஹ்வின் தூதருடைய மரணத்தை முன்னிட்டு பிளவுபட்டு கிடக்குது. அப்ப அபூபக்கர் அவங்க கவனிக்கிறாங்க. கவனிச்சு நேரா போய் அல்லாஹ்வின் தூதருடைய அந்த முகத்தை, அந்த கவனிடப்பட்ட அந்த முகத்தை திறந்து அல்லாஹ்வின் தூதருடைய நெற்றியில வந்து முத்தமிட்டு அவங்க சொன்னாங்க, உயிரோடு இருந்த போதும் நீங்க நறுமணமாக இருந்தீங்க, இறந்த நிலையிலும் நறுமணம் கவ அதிகமாகவே இருக்கிறது, உங்ககிட்ட கமழுகிறீங்க, நறுமணம் கமழுகிறீங்க, வாசனையாவே இருக்கிறீங்க என்று சொல்லி அந்த இறந்த நிலையை அபூபக்கர் அவர்கள் உறுதிப்படுத்துற வரைக்கும் உமர் ரலியல்லாஹு அவங்க கிட்ட மிகப்பெரிய ஒரு கொள்கை முரண் என்றே சொல்லலாம். ஒருத்தர் இறந்து கிடக்கிறாரு, அந்த இறப்பை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை. ஏன்னா இஸ்லாத்துடைய அடிப்படையே என்னன்னு சொன்னா அல்லாஹ் மட்டும்தான் என்றென்றும் உயிரோடு இருப்பவன், மற்றவங்க எல்லாமே மன்னிக்க கூடியவர்கள் தான். அப்ப அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், அவன் மட்டும்தான் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அப்ப இந்த உண்மையை கூட உணராத ஒரு கூட்டத்துடைய ஒரு தலைமை தாங்கக்கூடியவர்களாக உமர் ரலியல்லாஹு அவங்க இருந்தாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய உணர்ச்சி மிகுதல் அங்கே ஏற்பட்டு இருக்கிறது என்பதை நாம் அங்கே புரிந்து கொள்கிறோம். நம்ம வாழ்க்கையில நமக்கு விருப்பமானவர்கள், நமக்கு பழகியவர்கள், நம்மோடு சேர்ந்தவர்கள், அல்லது நமக்கு ரொம்ப மிகவும் பிடித்தமான சமுதாய தலைவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த இறப்பை எப்படி அணுகக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதில் மிகப்பெரிய ஒரு கவனம் என்பது நமக்கு தேவை இருக்கிறது. அளவுக்கு மீறியான ஒரு வார்த்தைகளை நாம் பயன்படுத்துவதும் அவர்களை கடவுள் தன்மைக்கோ அல்லது இறை தூதர் தன்மைக்கோ உயர்த்துவதோ என்பது நமக்கு ஆகமானது அல்ல என்பதை மூமின்கள் சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அபூபக்கர் அவங்க வந்து தொடர்ந்து சொல்றாங்க, எவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கி கொண்டிருந்தார்களோ அவர் தெரிந்து கொள்ளட்டும், முகமது அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதை அறிந்து கொள்ளட்டும் என்று சொல்றாங்க. அப்ப முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த ஒரு விஷயத்தை அந்த அபூபக்கர் அவங்க வந்து உறுதித்தன்மை படுத்திய பின்னுதான் அந்த சமுதாயம் என்பது ஒரு சரியான ஒரு பார்வைக்கு திரும்பி இருக்கிறது என்று சொன்னால், அவர்களும் அந்த உறுதிப்படுத்தாத இடத்துக்கு இருந்தார்கள் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு அவர்கள் மாதிரி ஆன அந்த இடத்துல இருந்தார்கள் என்று சொன்னால் இந்த சமுதாயத்தில் என்ன ஏற்பட்டிருக்கும், என்ன விளைவு ஏற்பட்டிருக்கும் என்பதை சிந்திப்பதற்கு மூமின்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன விளைவு ஏற்பட்டிருக்கும்? மற்ற சமுதாயம் மாதிரி அல்லாஹ்வின் தூதருக்கு கபர் கட்டியிருப்பாங்க, அல்லாஹ்வின் தூதர் வருவார் வருவார் என்று சொல்லி உட்கார்ந்திருப்பாங்க.
அப்படின்னு பல நிலைகள்ல சமுதாயத்துல ஷிர்கான விஷயங்கள் ஏற்படுறதா இல்லையா? அது மாதிரியான ஒரு இடத்துக்கு இந்த சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கும். அப்படி தள்ளப்படாததுக்கு காரணம் அபூபக்கர் அவர்கள் இந்த மார்க்கத்தை சரியான முறையில் விளங்கி இந்த மரண செய்தி அழகான முறையில் எதிர்கொண்டதுதான் என்பதை நாம் விளங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வை எவர் வணங்கி கொண்டிருந்தாரோ அவர் அவர் சொல்லட்டும், அல்லாஹ் என்றென்றும் உயிரோடு இருப்பவன், அவன் இறக்க மாட்டான் என்பதை புரிந்து கொள்ளட்டும். நபியே, நீங்களும் இறப்பவர் அவர்களும் இருப்பவர் தான் என்று குர்ஆன்ல வசனங்கள் இருக்குது. இந்த வசனங்கள்லாம் எடுத்து அவங்க அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய வேத வசனத்தை எடுத்து அவங்களுக்கு சொல்லி அந்த சமுதாயத்தை ஒரே கொடையின் கீழ் கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். அதே மாதிரி முகமது ஒரு இறை தூதர் என்று வேறில்லை, அவருக்கு முன்னரும் பல இறை தூதர்கள் வந்து சென்று விட்டார்கள். எனவே அவர் இறந்து விட்டாலோ அல்லது கொல்லப்பட்டு விட்டாலோ நீங்கள் வந்த வழியை திரும்பி சென்று விடுவீர்களா? நினைவிருக்கட்டும், யார் வந்த வழி திரும்பி செல்கிறார்களோ அவர்களால் அல்லாஹ்வுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. நன்றி செலுத்துபவர்களுக்கு அல்லாஹ் நன்றி பாராட்டுபவன் என்ற அந்த வசனத்தையும் அவர்கள் ஓதி காட்டினார்கள். இந்த வசனங்களை ஓதி காட்டிய பிறகு அந்த சமுதாயமே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற உண்மையை அறிந்து விம்மி விம்மி அழுத ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். அங்கே கொள்கை என்பது நிலைநிறுத்தப்பட்டது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப சமுதாயத்துல நமக்கு நல்ல விருப்பமானவர்கள், நம்ம குடும்பத்துல விருப்பமானவர்கள், அவர்களுடைய மரண செய்தி என்பது நாம் வழி தவறிவிட காரணமாக அமைந்துவிடக்கூடாது. நிதானத்தை கையாள வேண்டும். நேரான வழி என்பது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அது நினைவுக்கு வர வேண்டும். அல்லாஹ் மட்டும்தான் என்றென்றும் உயிரோடு இருப்பவன், வேற எல்லாரும் மரணிக்கக்கூடியவர் தான். ஒருவருடைய மரண செய்தி என்பது நமக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர அதுவே நமக்கு மிகப்பெரிய பாரமாக இருந்துவிடக்கூடாது. தீமையை அதிகரிக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடியவர்களாக நாம் இருந்துவிடக்கூடாது. அப்ப மரணம் என்பது ஒருத்தர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துதான், துன்பத்தை ஏற்படுத்துதான். அந்த மாதிரியான நேரத்துல நம்ம நிதானத்தை கையாண்டு நமது செயல்பாடுகளை அழகான முறையில் அமைத்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு அடக்கஸ்தானம் பக்கத்துல ஒரு பெண்மணி வந்து அழுது கொண்டிருக்கிறாங்க. அவங்க எதுக்குன்னா அழுது கொண்டு, அவங்களுடைய பிள்ளைகள் யாரோ அவங்க சொந்த உறவினர் யாரோ இறந்து போயிட்டாங்க, அதை நினைச்சு அவங்க அழுது கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, பெண்மணியே நீ வந்து பொறுமையா இரு என்று சொல்லி அந்த பெண்மணிக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிவுரையை தராங்க. ஆனா அந்த பெண்மணி என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, எனக்கு ஏற்பட்ட துன்பம் உங்களுக்கு ஏற்பட்டா தெரியும், ரசூலான்னு தெரியல, அல்லாஹ்வின் தூதர்னு தெரியல, யாரோ வந்து நமக்கு அறிவுரை சொல்றாங்க, யார சொன்னாலும் அறிவுரை சிறந்ததாக இருந்தால் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஃபதக்கிர் இன்ன ஃபதி திக்ரா, அறிவுரை என்பது பலன் தருமானால் நீங்கள் சொல்லுங்கள், இறை இச்சைப்படுபவருக்கு அது வந்து நன்மை பயக்கும் என்று சொல்லி திருமறை குர்ஆன்ல நீங்கள் வசனங்களை பார்க்கலாம். அப்போ ஒரு திக்ரு, ஒரு அறிவுரை என்பதை நம்ம சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒருவர் மற்றவருக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி தானே. அப்ப அந்த பெண்மணி என்பதுனா எனக்கு ஏற்பட்ட துன்பம் உங்களுக்கு ஏற்பட தெரியும் அப்படிங்கிற மாதிரி அலட்சியப்படுத்தி சொல்றாங்க. ரசூலான்னு சொல்லி அவர்கள் அறியவில்லை. அதற்கு பிறகு அவர்களிடம் சொல்லப்படுகிறது, வந்தவர்கள் உங்களுக்கு அறிவுரை சொன்னவங்க வந்து இறை தூதர் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அந்த பெண்மணி வேகமாக அல்லாஹ்வின் தூதரிடம் அவர்கள் செல்றாங்க. அந்த பெண்மணி சொல்றாங்க, அங்க வந்து காவலாளிகள் கிடையாது, பெரிய அரண்மனை எல்லாம் கிடையாது, ரசூலுல்லாஹ் ரொம்ப சாதாரணமாக இருந்தாங்க. அப்போ வந்து நான் சொன்னேன் அல்லாஹ்வின் தூதரே, நீங்க அல்லாஹ்வின் தூதர்ன்னு சொல்லி நான் அறியவில்லை, அப்படி நீங்க அல்லாஹ்வின் தூதர்ன்னு சொன்னா நான் உங்ககிட்ட அப்படி பேசியிருக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த கருத்துல சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, பொறுமை என்பது துன்பம் ஏற்பட்டவுடன் கை கொள்வதுதான். ஒரு துன்பம் வந்து ஏற்பட்டுச்சு, இன்னா லில்லாஹி ஓ இன்னா இலைஹி ராஜிஊன், உடனே சொல்றதுதான். நம்ம இன்னைக்கு என்ன கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நமக்கு ஏராளமான ஏதாவது துன்பம் வந்துச்சுன்னு வைங்களேன், அதுவும் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், மரணம் மாதிரியான ஒரு இழப்பு அல்லது பொதுரா பொருளாதார இழப்பு ஏற்பட்டுச்சு சொன்னா, அழுது புலம்பி சொல்லாத ஆளே கிடையாதுங்கிற அளவுக்கு எல்லாத்துக்கிட்டையும் நம்ம எல்லா வேதனையும் தீர்த்த பிறகு கடைசியில் அல்லாவுக்காக நான் பொறுமையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் பொறுமை கிடையாது. பொறுமைன்னா என்னன்னு சொன்னா, துன்பம் ஏற்பட்ட ஆரம்ப நேரத்திலேயே இன்னா லில்லாஹி ஒ இன்ன இலைஹி ராஜிஊன், நாங்களே அல்லாஹ் கூறியவர்கள் தானே, நாங்கள் அவனிடம் திரும்ப செல்பவர்கள் தானே, இந்த இழப்புகள்லாம் எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது, அல்லாஹ் என்னன்னா இதை விட சிறந்ததை கூட தருவான் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வைத்து சொல்லக்கூடியதுதான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அந்த பெண்மணிக்கு சொல்றாங்க. பொறுமை என்பது துன்பம் ஏற்பட்ட உடன் கை கொள்வதுதான் என்று சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் வந்து இந்த பூமியில எப்படி வச்சிருக்கிறான், நம்மளை எந்த மாதிரியான நிலையில் வச்சிருக்கிறான்? இந்த பூமி என்பது மூமின்களுக்கு சோதனை களம். இங்க சிந்தித்து பார்க்கறதுக்கு இந்த ஒண்ணுதான் மூமின்களுக்கு இருக்குது. ஆனா இந்த ஒண்ணுதான் நம்ம சிந்திக்க மறுக்கிறோம். இந்த உலகம் தான் நமக்கு மிகப்பெரியது என்று நினைக்கிறோம். இந்த உலகம் நமக்கு மிகப்பெரியதா?
மறுமைதான் மிக பெரியது. ஆகிரத்து ஹைரும் வ அபுகா. அப்ப இந்த சிந்தனைக்கு நம்ம வர வேண்டும். இந்த சிந்தனைக்கு நாம் வந்தோம் என்று சொன்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் அழகான முறையில் நாம் எதிர்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருப்போம். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்கள், உயிர்கள் மற்றும் பலன்களை சேதப்படுத்தி உங்களை நாம் சோதிப்போம். அப்ப ஏன் அல்லாஹ் சோதிக்கிறான்? நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள், என்ன மாதிரியான உறுதியை வெளிப்படுத்துகிறீர்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான். நம்ம உறுதிப்பாடுலாம் எப்படி இருக்குது? உலகத்தை நோக்கியதாக இருக்கிறது. நம்ம அழுகுறோம், ஆர்ப்பாட்டம் பண்றோம், நம்ம எதுவுமே கிடைக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடம் நிச்சயமான இது சோதனை. இந்த சோதனை மூலம் நன்மையை கொண்டு அல்லாஹ் சோதிக்கிறான், தீமையை கொண்டும் நமக்கு ஏற்பட கெட்டதை கொண்டு அல்லாஹ் சோதிக்கிறான். இந்த சோதனையை நான் அழகிய முறையில் எதிர்கொள்வேன். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, மூமின்களுடைய நிலை ஆச்சரியப்படத்தக்கதாக நமக்கு இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, அவர்களுடைய நன்மை பெற்றுக்கொண்டாலும் அல்லாஹ்வை புகழ்வதன் மூலமாக நன்மை அடைந்து கொள்கிறார்கள். அவர்கள் ஒரு தீமை ஏற்படுமையானால் அல்லாஹ்வை அல்லாஹ்வின் அந்த பொறுமையை கையாளுவதன் மூலமாக அப்போதும் நன்மையை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த நிலை மூமின்களுக்கு தான் இருக்கும், மற்ற எவருக்கும் வழங்கப்படாது என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரியான சோகங்கள், இந்த மாதிரியான துயரங்கள், எந்த மாதிரியான துயர காலம் ஏற்பட்டாலும் சரி, இதெல்லாம் ஒரு சோதனை. இந்த உலகத்துல எல்லா நேரத்திலும் எல்லோரும் எல்லா நிலையிலும் ஒரே மாதிரியாக ஒன்றாக இருப்போம் என்று சொல்லிவிட முடியாது. காலத்துக்கு ஏற்ப ஒருத்தர் வருவாங்க, ஒருத்தர் போவாங்க. நம்ம ஒரு ஒருத்தர் ஒரு வாழ்க்கையில இருப்போம், நம்மளும் அந்த நிலைக்கு போய்விடுவோம். அப்ப இந்த நிலையெல்லாம் இருக்கும். இந்த நிலையிலையும் எல்லா நிலையும் நான் அழகிய முறையில் எதிர்கொள்ளக்கூடிய மூமினாக இருப்பேன் என்று சொல்லி ஒரு மூமின் அதை சரியான முறையில் அணுகினோம் என்று சொன்னால் அது மறுமையில் மிக சிறந்த ஒரு நன்மையாக மூமின்களுக்கு இருக்கும். எப்பேற்பட்ட இழப்பாக இருந்தாலும் சரி, அழகிய முறையில் எதிர்கொள்ளக்கூடிய மூமின்களாக நாம் இருக்க வேண்டும். அது அல்லாஹ்விடம் சிறந்த ஒரு நன்மையை பெற்று தரும் என்ற அந்த சிந்தனையை உங்களுக்கு தந்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.